ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம பாட்டில் ராதான்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். தினகரன் சிவலிங்கம் டைரக்ட் பண்ண இந்த படத்தை pa ranjith தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் குரு சோமசுந்தரம், சஞ்சனா நடராஜன், ஜான் விஜய், மாறன், ஆண்டனி, பாரி இளவழகன்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நாளைக்கு தான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட பேருக்கு ஏற்ற மாதிரியே ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆயிருக்கிற ஒரு பர்சனோட ஜேர்னியை காமெடியாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை tamil மலையாளம் லாங்குவேஜில் எடுத்திருக்காங்க. இதை ஏற்கனவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த தரம்ஷாலா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ப்ரீமியரை ஸ்க்ரீன் ஸ்க்ரீனும் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டீசர் ரிலீஸை ஆர்யாவும் சிம்புவும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிசம்பர் மந்த்லேயே ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் ஒரு சில காரணங்கள்னால இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ரீசண்டாக நிறைய படங்கள் சோஷியல் மெசேஜோட ஸ்ட்ராங்காக என்ட்ரி ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆகுறதுனால ஏற்படுற ஆபத்துகளை ரொம்ப தீவிரமாக இந்த பாட்டில் ராதா படத்தில் சொல்லியிருக்காங்க. ராதாமணின்ற பாட்டில் ராதாவா நடிச்சிருக்காரு குரு சோமசுந்தரம். இவரோட வேலையை பார்த்தீங்கன்னா டைல்ஸை ரெடி பண்ணுறது தான். என்னதான் இந்த வேலையில ரொம்ப கில்லாடியா இருந்தாலும் ரொம்பவே குடிகாரரா இருக்காரு. இந்த பாட்டிலை தொட்டா குழந்தைங்களையும் கூட்டிட்டு நான் போயிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க இவரோட வைஃப் சஞ்சனா. என்னதான் ராதாமணி இதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் அவரால் முடியல. இனிமே இவரோட குடிப்பழக்கத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி சஞ்சனா இவரை ஏமாத்தி ஒரு ரீஹாப் சென்டர்ல சேர்த்து விட்டுடுறாங்க. என்ன சொல்லி ஏமாத்துறாங்கன்னா, அந்த பில்டிங்ல கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்க, அங்க டைல்ஸ் போடணும்னு சொல்லி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த ரீஹாப் சென்டரை அசோகனா நடிச்சிருக்கிற ஜான் விஜய் தான் நடத்திட்டு வராரு. இந்த இடம் இவரோட குடிப்பழக்கத்தை மாத்திர இடமா இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஜெயில் மாதிரி தான் இருக்கு. இந்த இடம் ரொம்ப சின்னதா இருக்கு, நிறைய பேர் இருக்கிறாங்க, அதோட ரொம்ப ஸ்ட்ரிக்டாவும் இவங்களை நடத்துறாங்க. இந்த மாதிரி செட்டப்பை நம்ம பார்க்கும்போது தான் இந்த மாதிரி அடிமை இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்கள குடிப்பழக்கத்திலிருந்து கொண்டு வர்றதுக்கு பதிலாக கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப ஹார்ஷாக நடத்துகிறாங்கன்றத நம்மளை யோசிக்க வைக்குதுன்னு சொல்லலாம். குடிப்பழக்கத்தில் இருக்கிறவங்களும் அதில் இருந்து மீண்டு வர்றதை பற்றி ரொம்ப அழகாக இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. ராதா அவரோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும்னு இவர் படுற கஷ்டமாக இருக்கட்டும், இவரோட ரெக்கவரி பீரியட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இவரோட அடிக்ஷன் அண்ட் ரெக்கவரி பீரியடை சொல்ல போனால் ரொம்ப எமோஷ்னலாகவும் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்களோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அருமையாக இருந்தது. குரு சோமசுந்தரம் ராதாமணியா செமையா நடிச்சிருக்காரு. இந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக குடிப்பழக்கத்தோட கெட்ட விஷயங்களை சொல்லி கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா பாட்டில் ராதாவா சோமசுந்தரம் வாழ்ந்துட்டாருன்னு தான் சொல்லணும்.
ரீஹாப் சென்டரை நடத்திட்டு வர அசோகனா நடிச்சிருக்கிற ஜான் விஜயோட பர்ஃபார்மன்ஸ் அசத்தலா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் இவரை காமெடியா வில்லன் ரோலா தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இந்த படத்துல கொஞ்சம் சீரியஸான கேரக்டரா நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ்ல இவரோட ஆக்டிங் ரொம்ப செம்மையா இருந்தது. சஞ்சனாவோட நடிப்பு ரொம்ப யதார்த்தமா அவங்களோட நடிப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. மாறனோட காமெடி சீன்ஸ் இந்த படத்துல ரசிக்கிற மாதிரியும் அமைஞ்சிருக்கு. சினிமாட்டோகிராஃபர் ரூபேஷ் ஷாஜி இந்த படத்தோட கதையை ரொம்ப எமோஷ்னலா ரொம்ப அழகா கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. ஷான் ரோல்டனோட மியூசிக் இந்த படத்தை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிருக்குன்னு தான் சொல்லணும். சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வர சாங்ஸும் சரி, பிஜிஎம் ரெண்டுமே வேற லெவல்ல இருந்தது. ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்க்கும்போது அவங்களோட கவனம் எங்கேயும் செதறாத மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி அருமையாக இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்காரு எடிட்டர் இ சங்கத்தமிழன். மொத்தத்தில் ஒரு நல்ல காமெடியோட சொல்லியிருக்கிற ஒரு சோஷியல் மெசேஜ் படம் தான் இது. கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.